Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
மழைக்கால கூட்டத்தொடரில் 6 புதிய மசோதாக்களை மத்திய அரசு அறிமுகப்படுத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜூலை 22ஆம் தேதி நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. கூட்டத்தொடர் ஆகஸ்ட் 12 வரை நடைபெற உள்ளது. ஜூலை 23ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த கூட்டத்தொடரில் 6 புதிய மசோதாக்களை மத்திய அரசு அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் ஒன்று பேரிடர் மேலாண்மை சட்டத்தில் திருத்தம் செய்யும் மசோதா. அதேபோல சிவில் விமான போக்குவரத்து துறையில் எளிதாக வணிகம் செய்வதற்கான ஏற்பாடுகளை வழங்குவதற்காக தற்போதுள்ள விமான சட்டம் 1934 திருத்தம் செய்து அதற்கு பதிலாக பாரதிய வாயுவான் விதியை 2024 மசோதாவும் தாக்கல் செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. அது மட்டுமன்றி சுதந்திரத்திற்கு முந்தைய கால சட்டத்தை மாற்றுவதற்கான கொதிகலன்கள் மசோதா, காஃபி மேம்பாடு மற்றும் வளர்ச்சி மசோதா, ரப்பர் மேம்பாடு மற்றும் வளர்ச்சி மசோதா உள்ளிட்ட 6 மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் நிகழ்ச்சி நிரல்களை தீர்மானிக்கும் அலுவல் ஆலோசனை குழுவை அமைத்துள்ளார். அதில் பாஜகவை சேர்ந்த நிஷ்காந்த் துபே, அனுராக் சிங் தாக்கூர், பர்த்ருஹரி மஹ்தாப், சஞ்சய் ஜெய்ஸ்வால் ஆகியோரும், காங்கிரஸில் இருந்து கே சுரேஷ், கௌரவ் கோகோய் ஆகியோரும், திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் சுதீப் பந்தோத்பாயா, திமுக சார்பில் தயாநிதி மாறன், சிவசேனா சார்பில் அரவிந்த் சாவந்த் ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர்.